வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் டார்கெட் அறுநூற்றி முப்பது மினி டிராக்டர் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அது கூடவே ஒரு சூட்டபுளான ரொட்டவேட்டருங்க. இது இரண்டுமே கொடுத்துரு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj Target six three zero வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் ரொட்டவேட்டரும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறக்கும் விற்கிறக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. அதே போல் முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த மினி டிராக்டரையும் ரொட்டவேட்டரையும் நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஸ்வராஜ் டார்கெட் அறுநூற்றி முப்பது டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி ஒம்பது ஹெச்பி பவர் கொண்ட என்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷன்லையும் இந்த வண்டி வந்துருங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்கிறனால வரப்பாய்கள்லாம் தங்குதடையின்றி ஏற இறங்க வசதியாக இருக்குங்க. சேற்றளவு பணிகளுக்கு கேஜர் எல்லாமே பணிகள் செய்ய முடியுங்க. வாழை மரங்களுக்கிடையே மரங்களுக்கு இடையில போய் பட்டம் எடுத்துக்கட்டும் பணி, வாய்க்கால் அமைத்தல், பார் அமைத்தல், பாத்தி கட்டுதல் போன்ற பணிகளுக்கு உபயோகப்படுத்த முடியுங்க. வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா அதிக இழுவை திறனை நான் இயங்கக்கூடிய வண்டிங்க. பாக்கு மரங்கள், தோப்பு மரங்கள், அது மாதிரி மரத்துக்கு தோப்புக்கு மரங்களுக்கு இடையே வந்து பணிகள் சேர்க்க ரொம்பவுமே ஏதுவாக இருக்குதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த வண்டி கூட பார்த்திங்கன்னா இந்த டார்கெட்ஸ் வண்டிக்கு சூட்டபுளான ஒரு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டரும் தரமான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. ரொட்டவேட்டர் தெளிவாக தெரியுமா வியூ பண்ணுற பார்த்துக்குங்க. உங்களுக்கு வண்டியும் ரொட்டவேட்டரும் பார்த்திங்கன்னா நல்லா தரமான மெயின்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ரொட்டவேட்டரும் வந்து டோரெல்லாம் பார்த்துங்க பக்காவான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் டார்கெட் வண்டியும் இந்த ரொட்டவேட்டரும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் டார்கெட் அறுநூற்றி முப்பது மினி டிராக்டரும் இந்த மினி ரொட்டவேட்டரும் சேர்த்து இருக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் டார்கெட் அறுநூற்றி முப்பது மினி டிராக்டர் கூட இந்த ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வாழை மரம் எடுத்துக்கட்டும் பணி வந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெளிவாக வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. பட்டம் எடுத்துக்கட்டக்கெல்லாம் வந்து சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் தருதுன்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டர் கூட ரொட்டவேட்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நிகழே விவசாயிகளை, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.